நேரம் பார்த்து சிக்கிய அமைச்சர் சேகர்பாபு, நச்சுன்னு கேட்ட திருமாறன்ஜி வைரல் வீடியோ. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்கள் தினம்தோறும் அலைக்கடலென வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். நேற்று வார இறுதி நாட்களை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அதிகமானது. இதனால் தரிசனத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்படவில்லை என்று பக்தர்கள் குற்றம் சாட்டினர். சுமார் ஆறு மணி நேரமாக தரிசனத்திற்கு காத்திருந்ததாகவும் குழந்தைக்கு பால் வாங்கக்கூட அனுமதிக்கவில்லை என்றும் பக்தர்கள் குமுறினர். இந்த சூழ்நிலையில் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்திருந்தார். அப்போது கூட்டம் அதிகமாக இருந்ததால் வரிசையில்தான் நிற்க வேண்டும், திருப்பதியில் மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரம் நிற்பான் என்று கூறியுள்ளார். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன்ஜி நமது சேனலுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், வாழ்க்கையில் ஒரு அரசியல்வாதியை மதிக்கக்கூடாது என்றால் அது இந்த சேகர்பாபுவைத்தான். இந்து அறநிலையத்துறையில் ஏகப்பட்ட அக்கிரமம் செய்து வருகிறார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்கள் இந்துக்களிடையே மோதல் போக்கு உருவாகி வருகிறது. அது சம்பந்தமாக ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருகிறார். கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய இஷ்டத்துக்கு கட்டணம் வசூலித்து மக்களிடம் சுரண்டி வருவதாக கடுமையான விமர்சனத்தை வைத்துள்ளார். ஏற்கனவே பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து சமய அறநிலையத்துறை நீக்கப்படும் என Annamalai சொன்னது போலவே தற்போது கடமைக்கு அந்த துறையை நடத்தி வருவதும் திருப்பதியை மேற்கோள் காட்டிய சேகர் பாபுவுக்கு அங்கு காத்திருக்கும் பக்தர்களுக்கு முறையான வசதிகளை ஏற்பாடு செய்து தருவது தெரியாதா என இணையத்தில் வசைப்பாடியும் திமுக அமைச்சர்கள் ஆணவ பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கண்டனத்தை பதிவிட்டு வருகின்றனர்.
வேண்டும். அந்த அல்லோலியா பாபு சொல்கிறேன், இந்த ஆள் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? வாழ்க்கையிலே ஒரு அரசியல்வாதியை மதிக்கக்கூடாதுன்னா அந்த அல்லோலியா பாபு தான். என்னென்னா இந்த இந்து அறநிலையத்துறை என்னென்ன அக்கிரமம் பண்ணலாமோ. ஏங்க ஒரு அறநிலையத்துறையை திருப்பரங்குன்றம் இவ்வளோ தூரம் நடக்குதுல, இந்த பாயை மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? அறநிலையத்துறை எதை வச்சுடா உள்ளே உட்காந்துட்டு நான் விதவிதமாக தின்றீங்க அங்கே உள்ள? இந்த கோயில் காசை வச்சு தானே தின்றீங்க. இந்த கோயிலுக்கு ஆபத்து வரையில இந்த கோயில் இல்லை, இந்த கோயில் வரையில இப்போ இந்த இடத்துல நீங்கள் அறநிலையத்துறை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? எத்தனையோ கடவுள்களை வந்து இழிவாக எடுத்து இப்போ படம் வருது, அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்க? நீ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேணாமா? ஏதாவது பண்ணியிருக்க அந்த அறநிலையத்துறை? ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் இப்போ வருதான், அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆறு இந்த அமைச்சர் உடிப்பு ஹோட்டல் மாதிரி கோயில் நடத்துகிறாங்க. காப்பிக்கு ஒரு வேளை, வடைக்கு ஒரு வேளை, இட்லிக்கு ஒரு வேலைன்ற மாதிரி ஒரு கோயில் சாமி கூட போகிறது நிம்மதியாக போக முடியுதா? ரெண்டாயிரம் ரூபா இல்லாமல் ஒரு கோயிலுக்குள்ள நுழைய முடியலங்க.
எப்படிங்க அந்த மதம் இதையும் தாக்கு பிடிச்ச ஒரு மதம் இருக்குன்னா அது உலகத்திலே இந்து மதம் தாங்க. இத்தனை கொடுமைகளையும் தாங்கிட்டு, பல்முக தாக்குதலையும் தாங்கிக்கிட்டு, பல்வேறு விமர்சனங்களையும் தாங்கிக்கிட்டு, இப்படி சுரண்டல்களையும் தாங்கிக்கிட்டு நானூறு கோயில் இடிச்சிருக்காங்க இவங்க வந்து. இதையும் தாங்கிட்டு ஒரு மதம் நிற்கிதுன்னா இந்து மதம் தான். வேற எந்த மதமும் இருக்கு. அதான் சகிப்புத்தன்மை. இந்த மயிறு சகிப்புத்தன்மைனால தான் இன்னைக்கு நாம் அழியவும் போகிறோம், நம்மளை வாழ வைக்கிறது அதுதான், அழிக்கிறதும் அதுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.